Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அண்ணாமலை எந்த ஸ்கூலில் வேலைக்கு போக போகிறாரோ அதே ஸ்கூலில் தான் ரோஹிணி கிறிஷையும் சேர்த்து விட்டுருக்காங்க அப்படின்றது தெரியாமல் இங்கே ரோஹிணி எப்படியோ கிறிஷுக்கும் ஒரு நல்ல ஸ்கூல் கிடச்சிருச்சு. எங்கள் அம்மாவும் கிறிஷும் இப்போ ஒரு வீட்டில் இருக்காங்க. இனி முத்து மீனாவால் கிறிஷையோ இல்லை எங்கள் அம்மாவையோ பார்க்க முடியாது. கிறிஷை எப்படியாவது இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு முத்து நினைக்க போகிறதும் இல்லை அப்படின்னு கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்காங்க ரோகிணி. அண்ணாமலை வீட்டுக்கு வந்த உடனே விஜயா கிட்ட தனக்கு வேலை கிடைச்ச விஷயத்த சொன்ன உடனே விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லைங்க, இந்த வயசுலையும் வேலைக்கு சேர்ந்துட்டீங்களே, ஆமாம் எவ்வளோங்க சம்பள பணம் கிடைக்கும், நிறைய பணம் வருமா அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே அண்ணாமலையும் நீ எதிர்பார்க்குற அளவு நிறையாலாம் சம்பளம் வராது, எனக்கு இந்த வயசில் வேலை கிடைச்சதே பெருசு, முத்து மீனாவுக்கு உதவி செய்ய தான் நான் வேலைக்கு சேர்ந்தேனே தவிர்த்து சம்பளம் வாங்கி உன்கிட்ட கொடுக்க இல்லை விஜயா அப்படின்னு சொல்ல, அந்த முத்து மீனாவுக்கு உதவி செய்ய நீங்கள் எதுக்குங்க வேலைக்கு போகணும், அதான் முத்து மீனா ரெண்டு பேருமே வேலை செய்கிறாங்கல்ல, அவங்க பணத்தை என்ன நம்மக்கிட்டே கொண்டு வந்து கொடுக்குறாங்க, இந்த வயசில் அவங்களுக்கு நீங்கள் வந்து உழைச்சி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. விஜயாவுக்கு அண்ணாமலை இப்படி முத்து மீனாவுக்கு தான் பணத்தை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரொம்பவே கோபம் வருது. உடனே அண்ணாமலை, ஏன் விஜயா இப்படி பார்க்குற, உன் பையன் மனோஜ் என் மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு போனான், அதான் இருபத்தேழு லட்ச ரூபாயை கொண்டு போய் யார் ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டு வந்தான், அப்போ கூட நீ இவ்வளோ கோவப்படலை, ஆனால் நான் இப்போ சம்பாதிக்கிற பணத்தை முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் கொடுக்க போகிறேன்னு சொன்ன உடனே ஏன் இவ்வளோ கோவப்படுற, இங்கே மற்ற பசங்களை மாதிரியே முத்துவையும் கொஞ்சமாவது பாசங்காட்டு, அப்போ தான் வந்து நான் செய்கிறது சரின்னு உனக்கு தோணும் அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. இன்னொரு பக்கம் இங்கே வந்து முத்து சவாரிக்கு கிளம்பி போயிருக்காரு. முத்து மீனாவும் பூ கொடுக்கறதுக்காக கிளம்பி போயிருக்காங்க. இங்கே மீனா பூ கொடுத்துட்டு அங்கே வெளியில் வரும்போது பின்னாடி நின்ன ஒரு ஆள் மீனாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. மீனாவையே பார்த்துட்ருக்காரு. இங்கே மீனாவும் இவரை நான் பார்த்ததே இல்லை, ஆனால் எதுக்கு இவர் என்ன பார்த்துட்டே இருக்காரு அப்படின்னு கொஞ்சம் பயந்து போயிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மற்ற எல்லா இடத்துக்கும் போயிட்டு பூ கொடுக்க போகிறாங்க மீனா. ஆனால் மீனா போகிற இடத்துக்கெல்லாம் அந்த ஆளும் பின்தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. இதை பார்த்துட்டு மீனாவுக்கு ரொம்பவே பயந்துடுறாங்க. என்னன்னு தெரியல, இவர் எதுக்கு என்னையே பின்தொடர்ந்து வராரு, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அவர் சவாரிக்கு போயிருக்கிறதுனால நான் சொன்ன உடனே அவரால் எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இங்கே மீனாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ரோஹிணி ரோஹிணி அவங்க அம்மா கிட்டேயும் கிறிஷ்கிட்டையும் பேசிட்டு புது வீட்டில் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கும்போது இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, ரோஹிணி இன்றைக்கி நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கலன்னு சொல்லும்போது, ஆமாம் எங்கள் அம்மா ஊரில் இருக்கிறப்ப பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது முடியாமல் இருந்தால் கூட பக்கத்தில் இருந்து என்னால் உதவி செய்ய முடியல, ஆனால் இப்போ அவங்கள இங்கேயே கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டேன், என்ன இந்த முத்து மீனா கிறிஷையும் எங்கள் அம்மாவையும் பார்க்காம இருந்தால் அதுவே போதும், சீக்கிரமாகவே எல்லாமே சரியாயிருச்சுன்னா கிறிஷ் தான் என்னுடைய பையன் அப்படின்ற உண்மையை சொல்லிட்டு என் வீட்டுக்கும் கிறிஷை கூட்டிகிட்டு போய் அவனை பக்கத்தில் வச்சே பார்த்துக்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்பட்டுட்ருக்கேன், அப்படி ஒரு நாள் வரணும் தான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு இங்கே ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது முத்துவோட ஃபோன் இங்கே வித்யா கிட்ட இருக்கிறதுனால வித்யா அந்த ஃபோனை எடுத்து அதில் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதில் நிறைய இப்போ ஏதோ செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே ரோஹிணி, என்ன வித்யா இது, இது முத்துவோட ஃபோனாச்சே, இதை நீ உன்கிட்டயே தான் வச்சிருக்கியா, இதில் வேற முத்துவோட ஃபோனை எடுத்து வேற பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, ஏன் வித்யா இப்படி செய்கிற, முத்துவோட ஃபோனை நான் தான் எடுத்தேன், அந்த ஃபோன் உன்கிட்ட தான் இருக்குன்னு இங்கே மீனாவுக்கும் முத்துவுக்கும் தெரிய வந்தால் அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை வந்துடும் தெரியும்ல, அந்த வீடியோ என்னால் தான் வெளியில் வந்திருக்குன்னு மட்டும் முத்துவுக்கு தெரிஞ்சால் அப்புறம் நான் வசமாக மாட்டிப்பேன், எங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும், இந்த ஃபோனை நீ முதல்ல ஓரமாக எடுத்து வை, இதை நீ பயன்படுத்தாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வித்யா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்குது. உடனே வித்யாவும், என்ன ரோஹிணி என் வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போய் பாரு வித்யா அப்படின்னு கேட்கும்போதே அங்கே வெளியில் மீனா பயந்துக்கிட்டே வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. என்னாச்சு மீனா அப்படின்னு கேட்க, யாருன்னே தெரியல வித்யா, நான் வீட்டுக்குள்ளே வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பின்தொடர்ந்து ஒரு ஆள் வந்துக்கிட்டே இருக்காரு, அவர் யார் என்ன ஏதுன்னே தெரியல, ஆனால் நான் எங்கெல்லாம் போகிறேனோ என்னை பின்னாடியே தொடர்ந்து வராரு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் உங்கள் வீட்டில் இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி இங்கே பயந்துக்கிட்டே மீனா பேசுகிறத கேட்டுட்டு இங்கே வித்யாவும் கையில் ஃபோன் இருக்கிறதெல்லாம் மறந்துட்டு வாங்க மீனா வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவோட ஃபோன் இங்கே வித்யா கிட்ட தான் இருக்குது அப்படின்றத கூட கவனிக்காத இங்கே மீனாவும் பயத்தில் அங்கே ஓரமாக போய் உட்காந்துடுறாங்க. ஆனால் ரோஹிணி வித்யாவை பார்த்து, உன் கையில் முத்துவோட ஃபோன் இருக்குது, எங்கேயாவது ஓரமாக வை அப்படின்னு சொல்லி அங்கே சொன்ன உடனே மறைச்சு வைக்கிறாங்க. ஆனாலும் இங்கே மீனா ரொம்பவே பதட்டத்துலையும் பயத்துலையும் இருக்கிறத பார்த்துட்டு மீனா பக்கத்துலேயே ஃபோனை வச்சிடுறாங்க இங்கே வித்யாவும். ஆனால் ரோஹிணி ரொம்ப பயந்து போயிருக்காங்க. மீனா கிட்ட தான் முத்துவோட ஃபோன் இருக்குது, இதை மட்டும் இங்கே மீனா பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், வசமாக மாட்டிப்பேனே, முத்துவோட ஃபோனை நான் தான் எடுத்தேன்னு கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வித்யா இங்கே மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த ஃபோனை மெதுவாக எடுத்துடுறாங்க ரோஹிணி. இங்கே வித்யாவும் ரொம்ப பயந்துக்கிட்டே வந்த மு மீனாவுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே மீனாவும் சொல்கிறாங்க. எனக்கு வெளியில் போகவே பயமாக இருக்குது, அந்த ஆள் எதுக்காக என்னையே பின்தொடர்ந்து வந்தாருன்னு தெரியல, அவர் போயிட்டாரான்னு பாருங்க, அப்புறம் தான் நான் பூ கொடுக்கறதுக்கு கிளம்ப முடியும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் பயப்படாதீங்க, அதான் என் வீட்டுக்கு வந்துட்டீங்கல்ல, மெதுவாகவே உங்கள் வேலையை பார்க்க போய்க்கலாம், நீங்கள் இங்கே இருங்க, இல்லைனா முத்துவை வர சொல்லி அப்புறமா நீங்கள் முத்து கூட கிளம்பி போங்க, இனி பயப்படாதீங்க, நானும் ரோஹிணி உங்கள் கூட தானே இருக்கோம் அப்படின்னு வித்யா பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது ரோஹிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. என் கையில் வேற முத்துவோட ஃபோன் இருக்குது, முத்து இங்கே வந்தால் அவ்வளவுதான், நான் மாட்டிக்கணும்னு நினச்சி இந்த வித்யா இப்படி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறா போலயே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மீனா சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப நேரமாகுது, நான் பூ கொடுக்க போகணும், ஆனால் அந்த ஆள் மறுபடியும் வந்தால் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு வித்யா, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதான் முத்து இருக்காரே, நீங்கள் ஃபோன் பண்ணால் எங்கே இருந்தாலும் முத்து வந்துடுவார், இப்போ உங்களை பின்ன பின்னாடியே வந்த அந்த ஆள் இங்கே இல்லை, நீங்கள் பயப்படாமல் கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவும் பார்க்குறாங்க. அந்த ஆள் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மீனா மறுபடியும் தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே ரோஹிணி மீனா போனதை பார்த்த உடனே இங்கே வித்யாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன வித்யா நினச்சிட்டு இருக்க, உன் பாட்டுக்கு நீ என்னவோ முத்துவோட ஃபோனில் கையில் வச்சுட்டு சிரிச்சிட்டு இருந்தேன்னு பார்த்தா மீனா வந்த உடனே மீனா பக்கத்துலேயே ஃபோனை வச்சுட்டு உன் வேலையை பார்க்க போயிட்ட. மீனாவுக்கு தண்ணி கொண்டு கொண்டு வந்து கொடுக்கறது, முத்துவை வர சொல்லி அவங்கள அனுப்புறதுன்னு இப்படி நீ மீனாவை பற்றி யோசிக்கிறியே தவிர்த்து முத்துவோட ஃபோன் உன் கையில் இருந்ததுன்னு கொஞ்சம் கூட உனக்கு எண்ணமே இல்லைல்ல. நான் மட்டும் மீனா கிட்ட வசமாக மாட்டியிருந்தேன்னா அவ்வளவுதான். நான் தான் ஃபோனை எடுத்தேன், அந்த சத்யாவோட வீடியோவும் என்னால் தான் வெளியில் வந்திருக்கு, அதனால தான் வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு என்னுடைய மாமியாருக்கும் மாமனாருக்கும் மட்டும் தெரிஞ்சது. அப்புறம் அந்த வீட்டிலேயே நான் இருக்க முடியாது. நீ எனக்கு ஃப்ரெண்டா இல்லை உண்மையாகவே அந்த மீனாவுக்கு ஃப்ரெண்டான்னு தெரியல. எப்பயுமே மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுற நீ என்னை பற்றி அடிக்கடி யோசிக்கவே மறந்துடுற. முதல்ல இந்த ஃபோனை கொண்டு போய் எங்கேயாவது போட்டுரு. மறுபடியும் இந்த ஃபோன் முத்து கண்லேயோ மீனா கண்லேயோ படக்கூடாது. இந்த ஃபோன் இருந்த மாதிரியே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அந்த மீனா முத்துவுக்கு புது ஃபோனெல்லாம் வாங்கி கொடுத்ததால இப்போ அந்த ஃபோனை பற்றி முத்து யோசிக்கிறதும் இல்லை, அந்த ஃபோனை யார் எடுத்தாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க அவங்க ரெண்டு பேருமே யோசிக்காமல் இருக்கும்போது இந்த ஃபோன் கிடைச்சா நான் வசமாக மாட்டிப்பேன் அப்படின்னு ரோஹிணி ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்க உடனே வித்யாவும், ஆமாம் நீ எப்பயுமே உங்கள் அம்மா கிட்ட கோவமாக பேசுகிற மாதிரியே என்கிட்டயும் கோவமாக நடந்துக்காத ரோஹிணி, இருந்தாலும் இந்த ஃபோன் என்கிட்ட இருந்தாலும் உனக்கு வர பிரச்சனை எனக்கும் வர நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால் நீ சொன்ன மாதிரியே இந்த ஃபோனை எங்கேயாவது கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வித்யாவும் உடனே முத்துவோட ஃபோனை எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே வித்யா போகிற வழியிலேயே அவங்க செருப்பு வேற அருந்துருது. உடனே என்ன செய்யன்னு தெரியாமல் பக்கத்தில் ஏதாவது கடை இருக்கான்னு பார்க்க இங்கே முத்துவும் மீனாவும் ஏற்கனவே போகிற அந்த தாத்தா பாட்டியோட கடை இருக்கிறத பார்த்துட்டு செருப்பை இங்கே தச்சுட்டு தான் நம்ம போகணும், வேற எப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த பாட்டி தாத்தா கிட்டேயே செருப்பெல்லாம் தைச்சிட்டு வித்யா அங்கேருந்து ஒரு ஆட்டோவில் கிளம்பும்போது அவங்க ஆட்டோவில் ஏறும்போதே முத்துவோட ஃபோனை தெரியாமல் கீழே போட்டுடுறாங்க அந்த பாட்டி தாத்தா இருக்கிற இடம் பக்கத்துலேயே. இது தெரியாத வித்யாவும் இங்கே வந்து உடனே முத்துவோட ஃபோனை ரோஹிணி சொன்ன மாதிரியே செஞ்சிடணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் இங்கே வந்து வித்யா கிளம்புனதுக்கு அப்புறமா அந்த பாட்டி வித்யாவோட கையிலேருந்து அந்த ஃபோன் கீழே விழுறத பார்த்த உடனே அந்த ஃபோனை போய் எடுத்துடுறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு தெரியாமல் ஃபோனை வேற விட்டுட்டு போயிருச்சு, இந்த பொண்ணை எப்படி வந்து பார்க்குறது, ஃபோனை எப்படி கொடுக்கறது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே அந்த தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்த பொண்ணு தெரியாமல் ஆட்டோவில் ஏறும்போது ஃபோனை வேற விட்டுட்டு போயிருச்சு, மறுபடியும் வந்து கேட்டால் அந்த ஃபோனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் முத்து சவாரியெல்லாம் முடிச்சுட்டு தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் சாப்பாடு கொண்டு போகிறதுக்காக போகிறாரு. தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே போன முத்துவும், பாட்டி சாப்பிட்டுட்டிங்களா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா முத்து, இனிமேல் தான் சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு சொல்ல, இன்னைக்கு நானே உங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி முத்துவும் வந்து சாப்பாடை கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம் அந்த வழியாக வந்து மீனாவும் வந்துடுறாங்க. வந்த மீனா உடனே முத்துக்கிட்ட, என்னங்க இன்னைக்கு நீங்கள் சாப்பாடு கொண்டு வந்துட்டீங்களா, நான் தாத்தா பாட்டிக்கு நானும் சமைச்சு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்தேன்னு சொல்லும்போது, பரவாயில்ல மீனா, நீ சாப்பாடு கொண்டு வந்தா என்ன, நான் சாப்பாடு கொண்டு வந்தா என்ன, பாட்டியும் தாத்தாவும் சாப்பிட்டா போதாதா அப்படின்னு சொல்ல, இந்த சாப்பாடை நீங்கள் அப்புறமா மெதுவாக வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு மீனாவும் சாப்பாடை கொண்டு வந்த சாப்பாடை தாத்தா கிட்ட கொடுக்குறாங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது முத்து இங்கே பாட்டிக்கிட்ட ஒரு ஃபோன் இருக்கிறத பார்த்துட்டு, என்ன பாட்டி புதுசாக ஃபோனெல்லாம் வாங்கிட்டீங்களான்னு கேட்க, அதுக்கு அந்த பாட்டியும், இல்லைப்பா முத்து, இன்னைக்கு கடைக்கு ஒரு பொண்ணு செருப்பு தைக்கிறதுக்காக வந்தது. ஆட்டோவில் ஏறி போகும்போது இந்த ஃபோனை அப்படியே போட்டுட்டு போயிடுச்சு. அந்த பொண்ணு வந்தால் மறுபடியும் இந்த ஃபோனை கொடுக்கணுமேனு வச்சுருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் அந்த ஃபோனை உத்து பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வருது அது முத்துவோட ஃபோனுன்னுட்டு. ஏங்க இது உங்கள் ஃபோன் மாதிரியே இருக்குல்லங்க அப்படின்னு சொல்ல, முத்துவும் ஆமாம் மீனா, என் ஃபோனே தான், அங்கே பாரு, என் ஃபோனில் தானே பின்னாடி இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கையில் அந்த ஃபோனை எடுத்து பார்த்து பார்க்கும்போது தான் தெரியுது முத்துவுக்கும் மீனாவுக்கும் பாட்டிக்கிட்டே இருந்தது வேறு யார் ஃபோனும் இல்லை, அது முத்துவோட ஃபோன் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. உடனே முத்துவும் வந்து பாட்டிக்கிட்ட கேட்குறாரு, பாட்டி இது என்னுடைய தொலைஞ்சு போன ஃபோன் பாட்டி, இது யார் கொண்டு வந்து இங்கே போட்டதுன்னு கேட்க, ஒரு பொண்ணு வந்தாங்க, அவங்க கையில் இந்த ஃபோன் இருந்தது, ஆனால் போகும்போது தெரியாமல் போட்டுட்டு போயிட்டாங்க, இது அந்த பொண்ணோட ஃபோனுன்னு நினச்சேன்ப்பா முத்து, உன் ஃபோனுன்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும், இது என்னுடைய ஃபோன் தான் பாட்டி, பாருங்க என் ஃபோட்டோவும் இங்கே மீனா ஃபோட்டோவும் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்க, ஆமாப்பா அப்போ உன் ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னியே, அந்த பொண்ணு தான் இந்த ஃபோனை எடுத்திருக்குமோ அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. உடனே மீனாவும், அது யாருங்க உங்கள் ஃபோனை வந்து எடுத்திருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்த உங்கள் ஃபோனை எடுத்தது யாருன்னு தெரியலையே, ஒரு பொண்ணுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவங்க யாருன்னு எப்படிங்க கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்க, உடனே முத்துவும், பாட்டி அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, நல்ல ஒசரமாக இருந்துச்சுப்பா, மற்றபடி நான் ஒழுங்காகவும் பார்க்கல, ஏன்னா வந்த உடனே அந்த பொண்ணு கிளம்பி போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி இங்கே முத்துவும் வந்து யோசிக்கிறாரு. கண்டுபிடிப்போம் மீனா, இப்போதைக்கு தொலைஞ்ச ஃபோன் கிடச்சிருச்சுல, யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்காமையா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி தாத்தா நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, எனக்கு இன்றைக்கி உங்களால் தான் ஃபோன் கிடச்சிருக்கு, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த ஃபோன்லாம் கிடைக்குமா அப்படின்னு யோசனை பண்ணி யாரோ யார் ஃபோன் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தேன், இப்போ வரைக்கும் அந்த ஃபோனை வந்து யாரும் கண்டுபிடிச்சி கொடுக்கல, உங்கள் மூலமாக தான் இந்த ஃபோன் கிடைக்கணும்னு இருந்திருக்கு அப்படின்னு தொலைஞ்சு போன ஃபோன் கிடச்சதுனால இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே முத்துவும் அந்த வீடியோ தன்னுடைய ஃபோனில் தான் இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீடியோவும் இல்லை. உடனே முத்து சொல்கிறாங்க, பாத்தியா மீனா, யாரோ வேணும்னே என் ஃபோனில் இருக்க வீடியோவை எடுத்துகிட்டு இருந்த வீடியோவையும் வந்து இல்லாமல் பண்ணியிருக்காங்க பாரு, யாரோ திட்டம் போட்டு தான் மீனா இப்படி செஞ்சுருக்காங்க, வேணும்னே என் ஃபோனை சரியான நேரம் பார்த்து எடுத்து இங்கே உன் தம்பி உன் குடும்பம் நீனு எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும்னு யாரோ செஞ்சுருக்காங்க, என்ன ஏதுன்னு கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு உடனே முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி வந்து வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வித்யா, என்ன வித்யா, நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டல, இப்போ முத்துவோட ஃபோன் உன்கிட்ட இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஆட்டோவில் போயிட்டுருக்க வித்யாவும், இல்லை இல்லை இப்போ தான் நான் கிளம்பி போயிட்டுருக்கேன், நீ சொன்ன மாதிரியே செஞ்சிருவ ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட ஃபோனை பார்க்குறாங்க. கையில் முத்துவோட ஃபோன் இல்லை, எங்கே போச்சுன்னு தெரியலையே, முத்துவோட ஃபோனை எங்கே விட்டேன்னு தெரியல. இப்போ வேற ரோஹிணிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அவ்வளவுதான், ஏற்கனவே முத்துவோட ஃபோன் யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னு வேற என்கிட்ட கொடுத்து வச்சுருந்தா, இப்போ நானே முத்துவோட ஃபோனை தொலைச்சிட்டேனே அப்படின்ற மாதிரி ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க வித்யா. உடனே ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி, ரோஹிணி நான் கொண்டு வந்த முத்துவோட ஃபோனை காணும், எங்கே விட்டேனே தெரியல. ஆனால் இவ்வளோ நேரம் என்கிட்ட தான், என் கையிலேயே தான் வச்சுருந்தேன். ஆனால் எங்கேயோ கீழே விழுந்துருச்சு போல் அப்படின்னு சொல்ல ரோஹிணி இதை கேட்டு ரொம்பவே வந்து பயந்து போயிடுறாங்க. என்ன வித்யா சொல்கிற, நீ எங்கே போன, அந்த ஃபோனை எங்கே தான் விட்ட, ஏற்கனவே நான் வசமாக மாட்டிப்பேனோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கும்போது உன்னை நம்பி முத்துவோட ஃபோனை கொடுத்தேன் பார்த்தியா, அது ஏன் பெரிய தப்பாக போச்சு. எங்கே தான் அந்த ஃபோன் போச்சோ தெரியல. முத்து மீனா கிட்ட மட்டும் அந்த ஃபோன் கிடைக்காம இருந்தால் அதுவே போதும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே பயந்துக்கிட்டு ஃபோனை வைக்கிறாங்க ரோஹிணி. இன்னொரு பக்கம் ரோஹிணி வந்து யோசிக்கிறாங்க, எப்படியோ அந்த ஃபோன் நம்மக்கிட்ட இல்லை, எங்கே போனாலும் போகுது, ஒரு நாம மட்டும் அந்த ஃபோனை எடுத்தோன்ற உண்மை முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியாமல் இருந்தாலே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மு முத்துவோட ஃபோனை பற்றி பெருசாக யோசிக்காமல் பார்லரில் தன்னுடைய வேலையை பார்க்குறாங்க ரோஹிணி. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்த முத்து தன்னுடைய பழைய ஃபோனை கையில் வச்சிருக்காரு. உடனே இதை பார்த்த அண்ணாமலையும், என்ன முத்து, இது உன் பழைய ஃபோன் மாதிரி இருக்கே, என்னப்பா உன் தொலைஞ்ச ஃபோன் கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்குறாரு. ரோஹிணி ரூமில் இருக்காங்க. ரூமில் இப்படி அண்ணாமலை கேட்ட உடனே வெளியில் வந்து பார்க்குறாங்க. உடனே மீனாவும், ஆமாம் மாமா, இன்னைக்கு தான் என் வீட்டுக்காரரோட ஃபோன் கிடச்சிருக்கு பாருங்க மாமான்னு சொல்ல, வீட்டில் வச்ச உன் ஃபோன் எப்படிப்பா வெளியில் கிடச்சிருக்கும், நீ கம்ப்ளைண்ட் கொடுத்ததால ஒரு வேளை போலீஸ் தேடி கண்டுபிடிச்சி உன்கிட்ட கொடுத்துட்டாங்களா முத்து அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரவி ஸ்ருதினி எல்லாருமே வந்து பார்க்கும்போது, அம்மா மீனா ஃபோன் கிடச்சிருச்சா, யார் எடுத்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் தெரியாது, இந்த ஃபோன் யார் எடுத்தாங்க எதுக்காக எடுத்தாங்கன்றதை நாங்கள் கண்டுபிடிக்கல. ஆனால் இன்னைக்கு கீழே கிடந்ததா நாங்கள் எப்பயுமே போய் சாப்பாடு கொடுக்குற அந்த பாட்டியும் தாத்தாவும் இந்த ஃபோனை எடுத்து வச்சுருந்தாங்க. நாங்களும் அவங்க ஃபோனை நினச்சி கேட்டோம். ஆனால் பார்த்ததுக்கப்புறமா தான் அது முத்துவோட ஃபோனுன்றதே தெரிய வந்தது அப்படின்னு இங்கே வந்து மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்காரரோட ஃபோன் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணி, என்னது அப்போ முத்துவோட ஃபோன் முத்துக்கிட்ட கிடச்சிருச்சா, இந்த ஃபோன் கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே இங்கே வந்து அண்ணாமலை கேட்குறாங்க, அதெல்லாம் சரிதான், இந்த ஃபோனை யார் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு அந்த பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா, அவங்க கடையில் செருப்பு தைக்க வந்த ஒரு பொண்ணு தான் இந்த ஃபோனை தெரியாமல் அவங்க கடை பக்கத்துலேயே போட்டுட்டு போயிருக்காங்க போல், அவங்க எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னு தான் அவங்களுக்கு சரியாக விவரம் தெரியல. நானா நான் கண்டுபிடிச்சிருவேன்ப்பா, வீட்டில் இருந்த என் ஃபோன் வெளியில் போயிருக்கு, அது ஒரு பொண்ணுக்கிட்ட இத்தனை நாள் இருந்திருக்குன்னு இப்போ தெரிய வந்துருச்சுல, யாராக இருந்தாலும் என்கிட்ட வசமாக மாட்ட தான் போகிறாங்க அப்படின்னு இங்கே ரோஹிணியை பார்க்குறாரு முத்து. ரோஹிணியை முத்து பார்த்த உடனே ரோஹிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அமைதியாக கீழே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி யோசிக்கிறாங்க, முத்துவுக்கு ஃபோன் கிடச்சிருச்சு, ஆனால் இந்த ஃபோனை யார் எடுத்தாங்க அப்படின்னு முத்துவும் மீனாவும் கண்டுபிடிக்க ஆசைப்படுறாங்க. இந்த வீட்டில் எப்பயுமே முத்துவும் மீனாவும் என் மேலே தான் ரொம்ப சந்தேகப்படுவாங்க, நான் தான் எடுத்தேன்னு கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோஹிணி. உடனே மனோஜும், அதான் ஃபோன் கிடச்சிருச்சுல, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு வேற பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே முத்து சொல்கிறாரு, இது எனக்கு ஒரு பெரிய விஷயம்தான், என் ஃபோனை யாரோ தெரிஞ்சவங்க எடுத்திருக்காங்க. என் ஃபோனில் சத்யாவை பற்றின வீடியோ இருக்குன்னு தெரிஞ்சு தானே அவங்க எடுத்திருக்காங்க. அப்போ சத்யாவோட வீடியோ வெளியில் வரதுக்கும் அவங்க தானே காரணமாக இருப்பாங்க. என் ஃபோனை யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா சத்யாவை பற்றின வீடியோ எப்படி வெளியில் வந்தது அப்படின்ற உண்மையவும் கண்டுபிடிச்சிருவேன். அதுக்கப்புறம் என் ஃபோனை எடுத்தவங்கள நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக முத்து பேசும்போது இங்கே முத்துவுக்கு ஃபோன் கிடச்சிருச்சு, உண்மையை கண்டுபிடிக்கணும்னு வேற நினைக்கிறாரு. நான் வசமாக மாட்ட போகிறேன், இனி முத்து மீனா கிட்ட எது பேசினாலும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், பார்த்து தான் பேசணும் அப்படின்ற மாதிரியே யோசிக்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி முழிக்கிறதே சரியில்லையே அப்படின்னு ஒரு பக்கம் மீனா யோசிக்கிறாங்க. இங்கே முத்துவும் அதே தான் யோசிக்கிறாரு. ஆனால் ஸ்ருதி சொல்கிறாங்க, நல்ல வேலை ஃபோன் கிடச்சிருச்சு, ஆனாலும் எனக்கு வீட்டில் இருக்க யாரோ தான் உங்கள் ஃபோனை எடுத்திருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா வீட்டில் வச்ச உங்கள் ஃபோன் எப்படி வெளியில் யாரோ ஒருத்தவங்க கிட்ட போய் இருக்கும், அதுவும் அவங்க கிட்ட இருந்து தான் ஃபோன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க எடுத்து வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக வேணும்னே திட்டம் போட்டு தான் முத்து யாரோ செஞ்சுருக்காங்க. இந்த உண்மையை நீங்கள் சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஸ்ருதி வேற சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணிக்கு வித்யா மேலே அவ்வளோ கோவம் வருது. நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், கொஞ்சம் பொறுப்பாயிரு, கொடுத்த வேலையை ஒழுங்கு ஒழுங்காக இந்த வித்யா செய்வான்னு பார்த்தா மறுபடியும் இந்த ஃபோன் முத்து மீனா கிட்டேயே வந்துருச்சு. முத்துவும் இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லி ரொம்பவே கோவமாக இருக்காரு. கண்டிப்பாக நான் வசமாக மாட்டிக்கிறதுக்காக வேணும்னே இந்த வித்யா அப்படி செஞ்சிருப்பா போல அப்படின்னு வித்யா மேலே ரோஹிணி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. இன்னும் முத்துவுக்கு கிடைச்ச அவருடைய பழைய ஃபோனால் நான் வசமாக மாட்டிப்பேனோ, இந்த வீட்டில் எல்லாரும் என்னை அவமானப்படுத்திடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் இருக்கிறாங்க ரோகிணி.